இல்லை சொக்காரா, நான் தான் உங்க நெல்லை வேலு பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு நாம வீடியோல யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு அண்ணன் thalapathy vijay அவர்களை இப்ப பேச போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம thalapathy vijay அண்ணன் வந்து நேற்று சனிக்கிழமை வீக்கெண்ட்ல நம்ம தலைவர் சனிக்கிழமை அதுவுமா நேற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவாரூர்லயும் நாகப்பட்டினத்துலயும் போய் அண்ணன் கலக்கு கலக்குன்னு கலக்கி ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாரு தலைவர் வேற லெவல்ல. அது பாத்தீங்கன்னா அவர் பிரச்சாரம் போகும்போது யாரே நம்ம thalapathy vijay அண்ணனுக்கு ஒருத்தர் பேர் வச்சிருக்காரு, ஒரு தலைவர், பெரிய தலைவர். அவர் பாத்தீங்கன்னா வீக்கெண்டு விஜய் அப்படின்னு ஏற்கனவே தலைவர் வந்து பேசியிருக்காரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், நேற்று thalapathy vijay அண்ணனுக்கு வந்து திருவாரூர்ல வந்து இது கொடுத்தாங்க, வேல் கொடுத்தாங்க இல்லையா? வேல் கொடுத்தப்போ அப்போ வந்து அது தலைவர் சொல்றாரு, ஏங்க விஜய் வந்து ஒரு கிறிஸ்டியன், அவருக்கு நீங்க சிலுவை கொடுக்க வேண்டியதானே, நீங்க எதுக்கு அவருக்கு வேல் கொடுக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா, வேலுங்கிறது வந்து நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானோட ஒரு சின்னம், சரியா? தமிழர்களுக்கான ஒரு வீர சின்னம். இப்ப எல்லா மேடைகளையும் எல்லா அரசியல் மீட்டிங் பண்ற இடத்துலயும் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வேல் தான் கொடுக்குறாங்க. எதுக்குன்னா தமிழன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம், தமிழன் அப்படிங்கிற ஒரு திமிரு, ஒரு கெத்து மாதிரி ஒரு கெத்துல நம்ம விஜய் அண்ணனுக்கு மீசை முறுக்குற மாதிரி ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. அவங்க சிலர் சொல்றாங்க ஜீசஸ் தானே, அவர் வந்து ஜீசஸை வணங்குறாரு, ரொம்ப கடவுளை வணங்குறாரு ஏசப்பாவை, அவருக்கு நீங்க வந்து சிலுவையை கொடுங்க அப்படிங்கலாம் ரொம்ப வந்து தாக்கி பேசுறீங்க. அப்படி பேசாதீங்க. மக்களுக்காக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு, தன்னோட உச்சத்தை விட்டுட்டு, 250 கோடி பணத்தை விட்டுட்டு, சம்பளத்தை விட்டுட்டு உழைச்சி கஷ்டப்பட்டு மக்களுக்கு உதவி பண்ணுங்கிறதுதான் வந்திருக்காரு. அதுவும் சொல்றாங்க, என்னோட உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கேன், உன்னை யார் வர சொன்னா, நீ எதுக்கு வந்த, நாங்களா வர சொன்னா, அப்படிலாம் நீங்க அவரை தாக்கி பேசுறீங்க, அது தவறு. ஏன் எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன் நம்ம புரட்சி கலைஞர் ஐயா விஜயகாந்த் ஐயா கூட வந்து பாத்தீங்கன்னா அவரு கூட தன்னோட படத்தை நடிப்பெல்லாம் விட்டுட்டு தான் அரசியலுக்குள்ள வந்து மக்கள் நல்லது பண்ண வந்தாரு. வர வச்சாங்களா? அவரை முதலமைச்சர் ஆகினாங்களா? ஆக்க முடியல. எதிர்கட்சா வந்தவர் ஒழுங்கா அரசியல் நீங்க ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா நீங்க முதலமைச்சராக நீங்க நாட்டை திருத்தி மக்களுக்கு நல்ல வழி பண்ணிருப்பாரு, மக்களுக்கு உதவி பண்ணிருப்பாரு, ஏழை மக்களுக்கு. இப்ப thalapathy vijay அவர் மார்க்கெட்டு போனதுக்கு அப்புறம் வந்து கட்சியில வரலங்க, அவர் மார்க்கெட்டு உச்சபட்சத்துல இருக்காரு. இப்ப இன்னைக்கு காலையில, இப்ப நாளைக்கு போய் இன்னொரு படத்துல நடிக்க போனாலும் அவருக்கு எத்தனையோ பேர் கால் சீட்டுக்கு வெயிட்டிங் இருக்காங்க தெரியுமா? 300 கோடி கொடுத்தாலும் விஜயனை நடிக்கணும்ட்டு வெயிட்டிங்ல இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற மாபெரும் தலைவரா வந்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு அவர். இப்போ நேத்து காலைல ஒன்றும் அரசியல் வரல, அரசியல் வேணா நேத்து காலைல வந்துருக்கலாம், கட்சி தொடங்கிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்து அவரோட ரசிகர்கள் இருந்து இளைஞர்கள் வரைக்கும் அத்தனை உதவி பண்ணியிருக்காங்க. உன்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வச்சு அப்படி பண்ணியிருக்காங்க. எத்தனையோ பேருக்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பிள்ளைகளுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு சர்டிஃபிகேட் கொடுத்து ரூபா கொடுத்து அந்த பிள்ளைகளை கௌரவிக்காங்க. எதுக்கு வைக்கிறாங்க? அந்த பிள்ளைகள் படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நாளைக்கு 4 பேர் மாதிரி வரணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி பண்ணுறாங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் thalapathy vijay வந்து தரக்குறைவா பேசாதீங்க. அவர் இன்னும் வரக்கூடிய நாளில் நான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாவட்டத்துக்கும் போய் மக்களை சந்திச்சு பிரச்சாரம் பண்ணி, ஏன்னா நீங்கள் வந்து மக்களாகி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த குறை சொல்கிறவங்க வந்து இவங்களை வந்து கட்சியில் இருக்கவங்கள வந்து அணிலு அணிலுங்கிறீங்க. என்னங்க அணிலு? ஏங்க, ராமருக்கு 3 ராமர் போட்ட 3 கோடு தான் அந்த அணில் முதுகில் இருக்கு. சரியா? ராமருக்கு உதவி பண்ணது வந்து அணில். நீங்கள் வந்து அணில்னு தப்பாக பேசாதீங்க. அப்படி ஆனால் நீங்கள் வந்து ஏன் கதறீங்க? thalapathy vijay அண்ணா உங்களை பற்றி பேசுறதே கிடையாது. ஆனால் நீங்கள் தான் வந்து விஜய் அண்ணா வந்து எந்த அவார்ட் பர்மிஷன் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, எங்கே மேடையில் மைக்கப்படி பேசினாலும் சரி, பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, உடனே கொதிச்சு ஏய், ஏய், ஏய் அப்படின்னு சத்தக்காரு தான் போடுதீங்க. கொஞ்சம் சத்தத்தை குறைங்க, சரியா? முதல்ல வந்து ஜெயிப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்ச நண்பர்களே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேப்பர் ஐடி 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் என் அன்பு சொந்தங்களே.